அனைவருக்கும் எனது பணிவான வணக்கமும் குடியரசு தின வாழ்த்துக்களும். நான் இப்போது குடியரசு என்றால் என்ன என்பதை பற்றி பேச வந்துள்ளேன். மக்களால மக்களுக்காக நடத்தப்படுற ஆட்சி மக்களாட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஜனநாயகம், குடியரசு, மக்களாட்சி இந்த மூணுமே ஒண்ணுதான். வெள்ளைக்காரங்க நம்ம நாட்டை ஆட்சி செய்யறதுக்கு முன்னாடி இங்க மன்னர் ஆட்சி நடந்து வந்துச்சு. அதுல மன்னர்களோட வாரிசுங்க மட்டும் ஆட்சி அதிகாரத்துல இருப்பாங்க. அவங்க சொல்றதுதான் சட்டம். ஆனா வெள்ளைக்காரங்க நம்மள அடிமையாக்கி ஆட்சி செய்யறப்ப இங்க இருக்கிற மன்னர்கள் சாவடிச்சும் மிரட்டியும் மன்னராட்சியை ஓரளவுக்கு முடிவுக்கு கொண்டு வந்திருந்தாங்க. அப்புறமா அவங்க நமக்கு சுதந்திரம் கொடுத்தப்ப இந்த பரதகண்டத்தை ஒருங்கிணைத்து இந்தியா அப்படின்னு ஒரு பேர் வச்சு ஒரே நாடாக மாத்தினாங்க. இந்த நாட்டுக்கு ஒரு சட்ட வரைமுறை தேவைப்பட்டுச்சு. அண்ணல் அம்பேத்கரும் சில அறிஞர்களும் சேர்ந்து ஒரு சட்ட வரைமுறையை உருவாக்கினாங்க. அந்த சட்ட வரைமுறை தான் இப்ப வரைக்கும் அரசியல் சட்ட வரைமுறையா இருந்து வருது. அந்த சட்ட வரைமுறை அடிப்படையில நம்ம நாடு மிகப்பெரிய குடியரசு அடைஞ்சதா சொல்லிக்கிறாங்க. ஆனா இப்ப இருக்கிற ஆட்சியும் அதனோட அதிகாரமும் மக்களுக்கானதா இருக்கா அப்படின்னு கேட்டா கேள்விக்குறியாவே இருக்குது. மக்களாட்சி அப்படிங்கிற பேர்ல ஒழுங்குமுறையா நடக்கிறதா நினைக்க தோணுது. உண்மையான மக்களாட்சி மலர நாம் எல்லோரும் சேர்ந்து பாடுபட வேண்டும் என்று சொல்லி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்க.